இஸ்லாமியர்களை கவுரவமாக நடத்துங்கள் – பிரதமர் மோடியை நேரடியாக சந்தித்த america தலைவர். ஹரியானாவில் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்த அமெரிக்க எம்பிக்கள். இந்திய சுதந்திர தின விழாவில் கலந்து கொள்வதற்காக america வைச் சேர்ந்த இரு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் டெல்லி வந்திருந்தனர். இந்த குழுவிற்கு பிரபல அமெரிக்க எம்பி ரோ கண்ணா தலைமையேற்று வழிநடத்தினார். இவர் ஹரியானாவைச் சேர்ந்த வன்முறையால் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்கள் சிறையில் உள்ள முன்னாள் ஜே என் யூ மாணவர் உமர் காலித்தின் தந்தை, மகாத்மா காந்தியின் கொள்ளுப்பேரன் துஷார் காந்தி மற்றும் மணிப்பூரைச் சேர்ந்த கலவரத்தால் பாதிக்கப்பட்ட குழுவினரை தனது குழுவினருடன் சந்தித்தார். ஹரியானாவில் வகுப்புவாதத்தால் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுடனான சந்திப்பு பற்றி india டுடே ஊடகத்திடம் பகிர்ந்து கொண்ட அவர், கலவரத்தால் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்கள் இந்தியாவை நேசிக்கிறார்கள். அவர்கள் இங்கு தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வருபவர்கள். அவர்கள் கண்ணியம் மற்றும் கௌரவத்துடன் நடத்தப்பட வேண்டும் என நினைக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கசப்பான சம்பவங்கள் நடந்துள்ளன. ஆனால் அவர்கள் நாட்டின் மீது உள்ள அன்பினால் அதை கடந்து போக விரும்புகிறார்கள். இதை நான் களத்திலிருந்து நேரடியாக அவர்களிடமிருந்து தெரிந்து கொண்டேன் என குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன்னதாக தனது குழுவினருடன் பிரதமர் மோடி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் தனித்தனியாக சந்தித்து ரோ கண்ணா கலந்துரையாடினார். இதில் அச்சம் மற்றும் பாதுகாப்பின்மையை கீழ்வாழும் இந்திய குடிமக்கள் எதிர்கொள்ளும் கடினமான சூழ்நிலைகளை பற்றி வெளிப்படையாக விவாதித்ததாக கூறப்படுகிறது. மற்றும் ரோ கண்ணாவுடன் தனது சந்திப்பு பற்றி ட்விட்டரில் பதிவு செய்த மகாத்மா காந்தியின் பேரன் துஷார் காந்தி, நான் அவருக்கு இந்தியாவின் நிலவும் வெறுப்பு, பிரிவினை மற்றும் வன்முறை காரணமாக இந்திய தேசம் படுகுழியில் மூழ்கியது பற்றி அவரிடம் விளக்கியதாக கூறினார்.